அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய Salem மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் அடிகளார் அவர்களே, Salem மறை மாவட்டத்தின் பொருளாளர் தந்தை பேரருள் திரு ஜேக்கப் அடிகளார் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற முக்கியமான மாண்பமை விருந்தினர்களே, டாக்டர் பிரதீப் வேல், ஃபாதர் கென்னடி, இந்த பள்ளியின் முதல்வர் Jothi Fernando, Father Azhagu Selvam, Father Selvam, Father Sundar, Father David, Father Stanley என்னும் அன்பார்ந்த பெரியவர்களே, இங்கே முன்னே அமர்ந்திருக்கின்ற பாசமான அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களின் பெற்றோர்களே, இந்த பள்ளியின் மாண்பமை ஆசிரியர் பெருமக்களே, மற்ற நண்பர்களே, விருந்தினர்களே, நலம் விரும்பிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இறைவனின் அருளால் நீங்கள் எல்லாரும் உடலிலும் உள்ளத்திலும் நலமே வாழவும், உங்கள் இதயம் விரும்பி தேடுவதை இறைவன் உங்களுக்கு அருளவும் செய்வாராக. இந்த பள்ளியின் ஆண்டு விழாவின் போது பிள்ளைகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்காக தங்களையே தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். பரிசுகள் ஏற்கனவே பெற்று தங்களுக்கும் தங்களை வளர்த்தவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் பால் வார்த்தது போல மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆசிரியர்கள், விருந்தினர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்கும் இறைவன் சொல்லுகின்ற பாடம், எத்தனை திறமைகள் இந்த பிள்ளைகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன, புதைந்து கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. நம்முடைய அழைப்பு நாம் அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்பதுதான்.
இந்த உலகத்தை படைத்த இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். படைத்ததெல்லாம் நல்லது என்று கண்டாராமே, அவர் நல்லது என்று கண்டதை நாம் நல்லதில்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. இந்த பூமி நல்லது, சூரியன் நல்லது, சந்திரன் நல்லது, மரங்கள் கொடிகள் எல்லாம் நல்லவை. ஒருபோதும் இந்த நன்மைத்தனத்தை விட்டு நாம் கண்டுகொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. அடிக்கடி சொல்லுங்கள், வெரி குட், வண்டர்ஃபுல், எக்ஸலண்ட். மீண்டும் மீண்டும் சொல்லி பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் மாறுவீர்கள். யாரை குறித்து சொல்லுகிறீர்களோ அவர்களும் மாறுவார்கள். இயற்கையை, மரங்களை, மிருகங்களை, மனிதர்களை, எல்லா மனிதர்களை பாராட்டி அவற்றை மதிக்க வேண்டும். இதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. வெளிநாட்டில் முக்கியமாக ஜெர்மன் மொழியில், பிரெஞ்சு மொழியில், இத்தாலி மொழியில் நெருக்கத்தை காண்பதற்காக காண்பிப்பதற்காக நீ என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் என்று சொல்லக்கூடாது. அப்பா மகனை பார்த்து, மகன் அப்பாவை பார்த்து, ஏன் மிக நெருக்கமானவர்கள் எல்லாரையும் நீ என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் என்று சொன்னால் அவர்களை உதாசீனப்படுத்துவதாக அந்த மொழிகளிலே நினைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் நம்முடைய மொழியிலே நீங்கள். நான் சில பேரை பார்த்திருக்கிறேன், சில பெற்றோரை பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளை அவர்கள் மதிக்கிறார்கள், அன்பு செய்கிறார்கள் மட்டுமல்ல, மதிக்கிறார்கள் என்பதற்காக நீங்க இப்படி செய்யுங்க என்று சிறு குழந்தையிடம் நீங்க என்று சொல்லுகிறார்கள். அது மதிப்பை தான் காட்டுகிறது. திறமை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், கடவுளின் படைப்பில் கார்பன் காப்பிகள் கிடையாது. கடவுளின் படைப்பில் செராக்ஸ் காப்பிகள் கிடையாது. You are unique, unrepeatable. Nobody can replace you. நான் எங்கோ ஒரு மூலையிலே பிறந்திருக்கலாம், எங்கோ வளர்ந்திருக்கலாம், அவை அனைத்தையும் தாண்டி நான் ஆண்டவரால் மதிக்கப்படுகிறேன். நீ நம் கண்களில் விலையேற பெற்றவர், மதிப்புக்குரியவர். எசாயா நாற்பத்தி மூன்று நான்குல ஆண்டவர் சொல்லுகிறார், ஒவ்வொருவரும் பிரஷியஸ், ஸ்பெஷல், அன்ரிப்பீட்டபிள். இதை உணர்ந்து கொண்டு மதிக்க வேண்டும். அடுத்த வீட்டு மனிதர்களை மதிக்க வேண்டும். நம் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை மதிக்க வேண்டும். ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். சிலர் பரிசு வாங்கலாம், சிலர் கடவுள் முன் பரிசு வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் தங்களுடைய கடின உழைப்புக்காக, தங்களுடைய அர்ப்பணத்திற்காக.
எனக்கு மீண்டுமாக நினைவுக்கு வருகிறது, எல்லாராலும் சாதிக்க முடியும், நம்முடைய குழந்தைகளால் சாதிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நிக்கராகுவா என்ற நாட்டிலே பிறந்தார் ஒரு குழந்தை, டோனி மெலண்டஸ் என்பவர். இரண்டு கைகளும் இல்லை. அவரை அமெரிக்காவுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு வழி அனுப்பி வைத்தார்கள். செயற்கையாக இரண்டு கைகளை பொருத்தி அந்த குழந்தை வளரட்டும் என்று பத்து வயதுல. ஆனால் அந்த பத்து வயது சிறுவன் செயற்கையாக இரண்டு கைகளை அணிந்திருந்தான். அதிகமாக செய்ய முடியவில்லை. அவன் சொன்னான், எனக்கு இது அசௌகரியமாக இருக்கிறது. It is a disturbance, nuisance. I want to make use of my legs, foot. அப்படி அவன் இசை கருவிகளை மீட்ட ஆரம்பித்தான். ரெண்டு கையும் இல்லாமல் காலாலேயே கித்தார் வாசிக்க ஆரம்பித்தானே பாருங்கள். இருபத்தைந்து வயது, ஒரு உன்னதமான நிகழ்வு. திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போனார். சென்ற இடத்துல இவன் அவர் முன் கால்களால் கித்தார் வாசித்து பாடினானே பாருங்கள். திருத்தந்தை கட்டி அணைத்து கொண்டார். டென்னிஸ் டோனி மெலண்டஸ் என்ற அந்த இளைஞனை பாருங்கள். எல்லாரும் மதிக்கப்பட வேண்டும். ஏழைகள் மதிக்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் மதிக்கப்பட வேண்டும். சமுதாயத்தின் ஓரத்தில் இருப்பவர்கள் மதிக்கப்பட வேண்டும். இவர்களை மதிக்கவில்லை என்றால் உன்னை படைத்த கடவுளுக்கு நீ அநியாயம் செய்கிறாய் என்ற அர்த்தம். மற்றவர்களை மதிக்கின்ற, தங்கள் திறமைகளை வளர்க்கின்ற குழந்தைகள் எங்கள் செயின்ட் ஜான்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியினால் உருவாக வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன். இந்த நேரத்தில் தங்கள் திறமைகளை வெளிக்காட்ட இருக்கிறார்கள். ஏற்கனவே வெளிக்காட்டிய ஆசிரியர்களும் மாணவர்களும் பரிசுகள் பெற்றார்கள். இன்னும் வெளிக்காட்ட இருக்கின்ற அந்த மாணவர்களை பாராட்டுகின்றேன். இதையெல்லாம் உருவாக்கிய எங்கள் மேனாள் ஆயர் மைக்கேல் போஸ்கோ துரைசாமி அவர்களை நன்றியோடு நினைக்கிறேன். தொடர்ந்து வளர்த்த நம்முடைய ஆயர் சிங்கராயர் அவர்களை நன்றியோடு நினைக்கிறேன். எல்லா அருள் தந்தையர்கள், அருள் பணியாளர்கள், இன்றைக்கு முன்னின்று திறமையாக வழிநடத்துகின்ற தந்தை ஜோதி பெர்னாண்டோ, அவருடைய உழைமுழைப்பாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாருக்கும் பாராட்டி சொல்லி கரங்களை தட்டுவோம். உண்மையாகவே செயின்ட் ஜான்ஸ் வளர்ந்து கொண்டிருக்கிறது நல்ல பாதையை நோக்கி.
இந்த நம்பிக்கை, எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. எங்கள் ஆயருடைய எதிர்நோக்கு ஏமாற்றம் தரவில்லை. நம்முடைய எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. நல்வாழ்வு உண்டு, விண்ணகம் உண்டு என்று முன்னேறுவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.